ஃப்ரண்ட்டை வந்து இப்படி உல்ட்டாவாக மடித்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி உல்ட்டாவாக மடித்து போட்டுட்டு இதுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ அளவு தேவைப்படும்னு பார்த்துக்கலாமா? கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுக்கிற அளவுலேயே கரெக்டாக கூட இருக்கும். ஸ்கேல் எடுத்து வரைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கோடு மட்டும் போட்டுக்கலாம். ரெண்டு கோடு போட்டிருக்கேன் இல்லைங்களா? ஒரு கோடு வந்து ரெடி, ஒரு கோடு வந்து பிசுறு. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த டாட்டெல்லாம் மேல் பக்கம் வர மாதிரி ஃப்ரண்ட் எடுத்து இப்படி போட்டுட்டு இந்த மாதிரி கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. இந்த கோடு கிட்டே இது இப்படி வச்சுட்டு இந்த கழுத்தை அப்படியே வரைஞ்சிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன கழுத்து கொடுத்துருக்காங்களோ அது கொஞ்சம் பெண்டாக இருந்தால் மட்டும் நம்ம அதை சரி பண்ணி வரைஞ்சிக்கணும். சரியா? அடுத்தது இந்த பிசுறு இருக்கு இல்லையா, இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கும்போது கொஞ்சம் துணி பிடிப்போம்ல, அதுக்கு இது கரெக்டாக வச்சுட்டு இங்கே பாருங்கள். இது அப்படியே ஒரு ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இது அப்படியே ஒரு ஃப்ளாட் பண்ணி கையில் இப்படி பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இந்த டாட்டோட உயரம் இதுதான். இதில் எதுவுமே மாறவே மாறாது உங்களுக்கு. இது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க் வச்சு காமிச்சிடறேன். இதுதான் இது எல்லோ கலரில் வைக்கலாமா? இதுதான் இதனுடைய கரெக்டான பாயிண்ட் அளவு. இது இப்படி வச்சுட்டு இங்கே தையல் கரெக்ட் பண்ணிடுறோமா, இப்படி ஃப்ளாட் பண்ணிடுறோமா. இந்த இடத்துல இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க. அப்படியே எடுத்து இந்த இடத்துல வைக்க வேண்டியது தான். இந்த பாயிண்ட் எந்த இடத்துல இருக்கோ அதை வச்சுக்கோங்க. இதுதான் டாட்டினுடைய உயர அளவு. அதுலேருந்து இதை இழுத்து பிடிச்சி இப்படி ஒரு மார்க். இது என்ன அளவுனா இந்த உயர அளவு. சரிங்களா? டாட்டோட உயர அளவு. அப்படியே இருங்க, இங்கே பாருங்கள். உயர அளவு வச்சாச்சு. இப்போது டாட்டினுடைய இந்த பக்கம் அகலம் ஒரு மூணே காலு ஒரு புள்ளி வருது. அது வச்சாச்சா? இப்போ அப்படியே எடுத்து ஸ்கேலில் இந்த பக்கம் ஒரு கோடு. இப்போ எதனால் இந்த மாதிரி வச்சு நீங்கள் பழகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் நான் இப்போ பண்ணியிருக்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும். டாட்டினுடைய அளவு வந்து இது வந்து மேலே ஏறவும் செய்யாது. மேலே ஏற்றிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல சில பேர், மேலே தூக்கிக்குது அந்த கப் ஷேப் ஆண்டனை, அதெல்லாம் ஏறவே ஏறாது. இப்படி மேலே ஏறாது, அதை விட்டுட்டு கீழே இறங்கி வராது. அவங்க அளவு ப்ளவுஸ் கரெக்டாக கொடுத்தா நம்ம இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணால் கரெக்டாக வரும். ஓகேவா? அளவு ப்ளவுஸு கரெக்டாக கொடுக்கணும் அவங்க. அதை நம்ம அப்படியே தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இதை இப்படி வச்சு இந்த டாட்டினுடைய கார்னரில் நம்ம கையை இப்படி வைக்கணும். இதை வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் கரெக்டாக இருக்கா நான் பிடிச்சிருக்கிறது, அதுலேருந்து இந்த அளவு வருதுல்ல, இந்த இடத்துல ஒரு மார்க். அவ்வளோவே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் இது பாருங்கள், ஒரு ஒன் இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஒரு ஒன் இன்ச்சுக்கு இந்த ரெண்டு அளவு அப்படியே இந்த கழுத்தை வச்சுட்டு ரெண்டு அளவு வரணும். தையலாண்ட ஒன்று, டாட்டுக்கு ஒன்று, இந்த பிசுருக்கு ஒன்று. இது வந்து டாட் ஒன்று பிடிப்போம் இல்லைங்களா நடுவில், அதுக்கு. இது வந்து அந்த அட்டாச்சிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பட்டி துணி அட்டாச்சிங் அதுக்கு. அதுலேருந்து இப்படி ஒரு கிராஸு. நம்ம அவங்களுக்கு வந்து ஆம்பல் வந்து ஆறு அளந்தோமா, அந்த ஆறு அதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஷோல்டர் வந்து மூன்றையா, மூன்றரை தானே அளந்தோம். ஆமாம் மூன்றரை. ஷோல்டரோட அளவு தான் அப்படியே போட்டுக்கலாம். இந்த டாட்டுக்கு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக மாற்றி தான் பண்ணணும். நீங்கள் அதில் அப்படியே போட்டுட்டு அப்படியெல்லாம் வரையக்கூடாது. இப்போது கிராஸ் கட்டிங் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பதினொன்னே முக்கால், அதை அப்படியே வச்சுக்கலாம். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்க்கெலாம் இழுக்கக்கூடாதுல்ல, இழுக்க இழுக்க எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே போகும். அதுக்கெலாம் நீங்கள் எப்படி டாட் மார்க் வைப்பீங்க? வைக்க முடியாதுல்ல. கிராஸ் கட்டிங்க்கும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நான் இத்தனை வருஷமும் இப்படியே தான் தச்சுன்னு இருக்கேன், ஃபால்ட் எதுவுமே வராது. இங்கே பாருங்கள், இதுலேருந்து இந்த இது வந்து கரெக்டாக நான் மார்க் வச்சேன்னா அங்கே பாருங்கள் கரெக்டாக இருக்கு பாருங்கள் நான் வச்ச மார்க்கு. இது கூட இப்படி அளந்துக்கலாம். இந்த கிராஸ் வருதுல்ல, இதை கூட நீங்கள் அழகாக இந்த மாதிரி அளந்துக்கலாம். அளந்துக்குன்னு நான் முதல்ல அதில் சொன்ன மாதிரி அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, இதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, இங்கேருந்து வரும்போது அப்படியே ஒரு கிராஸ், அவ்வளோவே அவ்வளோதான். தெரியுதுங்களா? இந்த சைடுக்கு வந்து இதுலேருந்து இதை எடுத்து போட்டு இங்கே ஒரு மார்க் முடிஞ்சுச்சு, ஃப்ரண்ட்டு முடிஞ்சுது. இங்கே வந்து ஒரு நீடிலால் ஒரு மார்க் வச்சுக்கலாம். ஓகேவா? சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி, ஈஸியாக இருக்கும் இது உங்களுக்கு. இந்த மெத்தட்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஈஸியாக தெரியும். இந்த ஸ்டேட் மட்டும் தான் உங்களுக்கு முக்கியமாக வந்து டாட்டு தான் வந்து ப்ளவுஸ்லேயே வந்து நல்லா இருக்கணுமே. பேக்கில் நெக்கு வெளில தெரியும், ஃப்ரண்ட்டில் டாட்டு கரெக்டாக பிடிச்சா தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஃபிட்டாக இருக்குன்னா அதுக்கு நம்ம டாட்லாம் கரெக்டாக பிடிச்சி தரணும்.